பலகையினால வேலைப்பாடு செய்யப்பட்ட வீடு, அற்புதமான வீடு. கையால் அந்த அந்த வீட்டினுடைய சுவர்களை எல்லாம் தடவி கொடுத்துட்டு சொன்னான், ஃபக்கது கானத் அஜ்மல ஹாதிஹி தூர் வாகுனாஹா. ஆஹா, என்ன அற்புதமான வீடு, எவ்வளோ அற்புதமான வீடு, அனுபவிக்க தெரியாம போயிட்டாங்களே, ஓடி போயிட்டாங்களே, எல்லாரும் அனுபவிக்க தெரியாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த ஒவ்வொரு பொருளையும் இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையோடு ஒவ்வொன்றையும் அதை எந்த என்ன செஞ்சான் என்ன செஞ்சான் அபூஜஹல் எல்லாவற்றையும் அவன் தன்னுடைய பொருளாக தேர்ந்தெடுத்து கொண்டான். வரலாற்றில் எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒரு மன்னன், ஒரு அரசனாக இருக்கக்கூடியவன் தன் அரசாட்சியை எவ்வளவு விரும்புவானோ அதே போல இந்த அரண்மனை போன்ற வீட்டை அபூஜஹல் விரும்பினான் என்பதாக வரலாறு சொல்கிறது. அந்த அளவிற்கு அரண்மனை போன்ற ஒரு அற்புதமான வீடாக அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீடு அமைந்திருந்தது. இதை அபூஜஹல் தனக்கென்று சொந்தமாக்கி கொண்டான் என்று தெரிந்தவுடன் ஃபலம்மா பலக அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹுமா சனஅ அபூஜஹல் பிதாரிஹி. அபூஜஹல் அந்த வீட்டை தடவி கொடுத்ததும் அவன் பேசிய பேச்சும் தனக்கு சொந்தமாக்கி கொண்டதும் இந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவுல இருக்கும்போது கேள்விப்படுறாங்க. புனிதமான மனிதர்களாகிய அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் போன்ற அவர்களுடைய குடும்பத்தினர் குடியிருந்த அந்த வீட்டுக்குள்ளே அசுத்தம் நிறைந்த அபூஜஹல் குடியிருக்க போகிறான் என்று தெரிந்தவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டு நிலைமையை பார்த்தீங்களா? எங்களுக்கு எவ்வளோ அழகான சொகுசான வீடா இருந்துச்சு, அதை விட்டுட்டு வந்தோம். ஆனா இப்போ அந்த வீடு உங்களுடைய எதிரியாகிய அபூஜஹலுடைய கையில போயிருச்சு யா ரசூலல்லாஹ், அந்த வீட்டை எங்களால் அனுபவிக்க முடியாம போச்சே என்று சொல்லி என்ன செய்யறாங்க அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அவர்கள் ஆதங்கத்தோடு கவலையோடு கண்ணீர் வடித்தவர்களாக நபியிடத்திலே முறையிடுகிறார்கள். அப்பொழுதுதான் அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் அவர்களும் சொர்க்கவாதி என்ற விஷயத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா தர்லா யா அப்துல்லா, அப்துல்லாவே அப்துல்லாவே, உனக்கு விருப்பம் இல்லையா, உனக்கு விருப்பம் இல்லையா? ஐ யுஅத்தியக்கல்லாஹு பிஹா தாரன் ஃபில் ஜன்னா, அபூஜஹல் கைப்பற்றி கொண்ட அந்த வீட்டுக்கு பகரமாக அரண்மனை மாதிரி வீடுதான், சொகுசான வீடுதான், ஆனந்தம் நிறைந்த வீடுதான், பார்த்து பார்த்து நீ கட்டின வீடுதான். ஆனால் அந்த சொகுசு மிகுந்த அந்த வீட்டை அபூஜஹல் பறித்து கொண்டான், நாங்கள் வாழ்வதற்கு கொடுத்து வைக்கவில்லையே என்பதாக நீ ரொம்பவும் ஆதங்கப்படுகிறாய். ஆனால் அப்துல்லாவே, அல்லா தருல்லா, உனக்கு விருப்பம் இல்லையா, உனக்கு பொருத்தம் இல்லையா? ஐ யுஅத்தியக்கல்லாஹு பிஹா தாரன் அல் ஜன்னா ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அந்த சொகுசு வீட்டுக்கு பகரமாக சொர்க்கலோகத்தில் ஒரு ஆனந்தம் நிறைந்த ஒரு அற்புதமான வீட்டை அல்லாஹ் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நீ விரும்பவில்லையா என்று கேட்டார்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ மக்காவில் அந்த வீட்டை விட்டுட்டு வந்துட்ட, அது ரொம்ப அற்புதமான வீடு, இப்போ அபூஜஹல் எடுத்துக்கிட்டான், ஆனா அதை நீ விட்டுட்டு வந்ததுனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், சொர்க்கலோகத்துல உனக்கு இதை விட அரண்மனை போன்ற ஒரு அற்புதமான வீட்டை தயார் செய்து வைத்திருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கவாதி. வீடு கிடைக்கணும்னா சொர்க்கவாதியா இருந்தா தானே வீட்டுக்குள்ள போக முடியும். வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு சொர்க்கத்துல வீடு அல்லாஹ் ஏற்பாடு பண்ணுவானா? சஹாபாக்கள் எல்லாருமே சொர்க்கவாதி தான். ஆனால் நபியினுடைய வாயினால் சொர்க்கவாதி என்று சொல்லப்படுவது ஒரு தனி அந்தஸ்து. அது எல்லா சஹாபாக்களும் கிடைக்கல. எல்லா சஹாபாக்களும் சொர்க்கவாதி தான், இதுல சந்தேகமே இல்லை. ஆனால் நபி அவர்களுடைய நாவினால், புனிதமான நாவினால் சொர்க்கவாதி என்று சொல்லப்படுவது எவ்வளவு பெரிய நற்பாக்கியம். அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், தோழரே அப்துல்லாவே, நீ ஏன் கவலைப்படுற? இந்த வீட்டுக்கு பகரமா உனக்கு அல்லாஹ் மறுமையில சொர்க்கத்துல வீடு ஒன்றை தயார் செய்து வைத்திருக்கிறான், இது உனக்கு விருப்பம் இல்லையா என்று சொன்ன உடனே அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால பலா யா ரசூலல்லாஹ், அது போதும். சொர்க்கத்துல வீடு கிடைக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அது எனக்கு போதும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபதாக்க லக்க ஃபதாலிக்க லக்க, அந்த வீடு உனக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் உனக்கு தயார் செய்து வைத்து விட்டான் என்று சொன்னவுடன் ஃபதாபத் நஃப்சு அப்துல்லாஹ் வகர்ரத் ஐனுஹு. இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப ரொம்ப ஆனந்தப்பட்டார்கள். அவருடைய கண்களெல்லாம் குளிர்ச்சி அடைந்தன, மகிழ்ச்சி அடைந்தார்கள். காரணம், சொர்க்கத்திலேயே அல்லாஹ் நமக்கு வீட்டை கொடுத்துட்டானே அப்படிங்கிற ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அவர்களை அந்த வீட்டை இழந்து விட்டோம் என்ற ஒரு இழப்பு இழப்பை அவருடைய உள்ளத்திலே இழப்பீடு செய்தது. அற்புதமான ஒரு ஆறுதலை கொடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தை. கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனா நகரத்திற்கு இந்த அப்துல்லாஹி இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போனதுக்கு பின்னால் ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம், முத முதல்ல இஸ்லாமிய மக்களினுடைய தலைமைத்துவத்தினுடைய கொடியை அப்துல்லாஹி இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி அப்துல்லாஹி இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில அந்த அந்த வரலாற்றில் சொல்லப்படுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ரெண்டை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ரஜபு மாதம், ரஜபு மாதத்தினுடைய கடைசி நேரம், ரஜபு மாதம் அதாவது இஸ்லாமிய இதில் வந்து சட்டத்தில் வந்து நான்கு மாதங்கள் ஹராமான மாதங்கள். ஹராமான மாதங்கள் தான் போர் செய்யக்கூடாது, போர் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்ட கண்ணியமான மாதங்கள். ஒன்று ரஜப், ரெண்டாவது துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். இந்த மூணு மாதம் சேர்ந்து இருக்குது. ஆனால் இந்த ரஜபு மாதம் மட்டும் தனியாக இருக்குது. இந்த ரஜபு மாசத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, எட்டு பேர் கொண்ட ஒரு கூட்டத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் வந்து சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற முக்கியமான சஹாபியும் இருக்கிறார்கள். அதே போல அப்துல்லாஹி இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு சஹாபாக்கள் உட்பட எட்டு சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுடைய கையில கொடியை கொடுத்து சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ல உஅம்மிரன்ன அலைக்கும் அஸ்பரக்கும் அலல் ஜூஇ வல் அத்தஸ். உங்களிலே ஒருவரை நான் தலைமையாக்குகிறேன், உங்களை உங்களில் ஒருவரை நான் அமீராக ஆக்குகிறேன். அவர்கள் யார் என்று சொன்னால், உங்களிலே தாகத்தையும் பசியையும் பொறுமையோடு சகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர் அந்த மனிதர். அத்தகைய ஒரு மனிதரை உங்களுக்கு இந்த கூட்டத்துக்கு தலைமையாக நான் ஆக்குகிறேன் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொடியை என்ன செய்யறாங்க, யார் கையில கொடுத்தாங்க? அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையில கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அனுப்பி வைக்கிற போது ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. கடிதத்தை கொடுக்குறாங்க. என்ன கடிதம் சொன்னா, அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷே, இப்போ வந்து ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறேன், இந்த கடிதத்தை இங்க வச்சு நீங்க பிரிக்கக்கூடாது, இந்த இடத்துல நீங்க எங்கேயுமே பிரிக்கக்கூடாது. நஹல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம், தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் மத்தியில ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு போய் இந்த கடிதத்தை படிச்சு பாருங்க. அந்த கடிதத்தை படிச்சு பார்த்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த கடிதத்தின்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஆனா நீங்க அதன்படி நடந்து கொள்ளுங்கள். உங்க கூட இருக்கிறவங்க மற்ற சஹாபாக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க விருப்பப்பட்டா உங்க கூட இருக்கலாம், அவங்க விருப்பப்பட்டா அந்த கடிதத்தின்படி செயல்படுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போ எட்டு பேரையும் கூட்டிக்கிட்டு என்ன செய்யறாங்க, அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அவர்கள் புறப்பட்டு போறாங்க. அதே மாதிரி தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நஹ்ல் என்ற ஒரு இடத்துல போய் அந்த கடிதத்தை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்க்கும்போது அப்போ அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க, அதில், தோழரே, இந்த கடிதத்தில் எழுதப்பட்டதை போல இந்த இடத்தில் இருந்து கொண்டு மக்காவாசிகள் உடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு வரக்கூடிய ப அந்த ஒரு ஏரியாவும் இந்த ஏரியா தான். எனவே அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் மக்காவாசிகள் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய நிலவரம் என்ன, நிலைகள் என்ன, ஏதாவது போருக்காக வேண்டிய ஏற்பாடு செய்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, மறைஞ்சிருந்து கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அதே போல நீங்க கண்காணிக்கணும், அதே சமயத்தில் கூட இருக்கக்கூடியவங்களை நிர்பந்தப்படுத்தாதீங்க. அவங்க இஷ்டப்பட்டா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா விருப்பப்பட்டா திரும்பி வந்துடட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறாங்க. கடிதத்தை படிச்சு பார்த்துட்டு அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய தோழர்கள் எல்லாரையும் அழைக்கிறார்கள். அழைத்து விட்டு சொன்னார்கள், இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரனி அன் அம்திய இலா நஹ்லா லி அர்சுத குரைஷன் ஹத்தா ஆத்தியஹு பி அக்பாரிஹிம். நஹ்லா என்ற இடத்திற்கு செல்லுமாறும், நஹ்லா என்ற இடத்திற்கு செல்லுமாறும், அந்த இடத்திலே நீங்கள் அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்னன்னு சொன்னா, ரெண்டு நாள் நடங்க, ரெண்டு நாள் நடந்து ரெண்டு நாளைக்கு பிறகு இந்த கடிதத்தை படிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. படிச்சு பார்க்கும்போது அதுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, நஹ்லா என்ற இடத்திற்கு செல்லுங்கள், அந்த இடத்திலிருந்து கண்காணியுங்கள், உங்களுக்கு கூட இருக்கக்கூடியவங்களை நிர்பந்தப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வழிபடுகிறேன், நான் இங்கே இருந்து அந்த மக்களை கண்காணிக்க போறேன், நீங்க விருப்பப்பட்டா இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் திரும்பி போகலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க அப்துல்லாஹி இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. சொன்ன உடனே கூட இருந்த சஹாபாக்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், சம் அன் வ தாஅத்தன் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீங்கள் எப்படி வழிபடுறீங்களோ அதே போல நாங்களும் வழிபடுகிறோம். நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல நாங்களும் வழிபடுகிறோம், அவர்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது என்று சொல்லி கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் கண்காணித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது. நாலு பேர் கொண்ட ஒரு கூட்டத்தார் அங்கே போய்கிட்டு இருக்கிறாங்க. அம்ருப்னு ஹல்ரமி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர், ரெண்டாவது ஹக்கம் இப்னு கைசான் என்று சொல்லப்படக்கூடிய இன்னொரு மனிதர், உஸ்மான் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது மனிதர், அவருடைய சகோதரர் முகீரத் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடியவர். இந்த நாலு பேரும் அதே போல வியாபார கூட்டமும் அவர்களோடு சேர்ந்து அந்த பக்கமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் சஹாபாக்கள் மஷூரா பண்றாங்க, ரஜபு மாதத்துல போர் செய்யக்கூடாது, கடைசி பெற கடைசி பெற. இப்போ இந்த நேரத்தில் இவர்கள் ஏதோ ஒரு திட்டத்துல தான் போய்கிட்டு இருக்கிறாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுங்கிற திட்டத்துல தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இவர்களை நம்ம என்ன செய்யணும், தாக்கணும், தாக்கி அவங்கள கைதியாக பிடிக்கணும், அவர்களுடைய பொருளாதாரத்தை கனிமத்தாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் யாராவது, அதாவது இவர்களை நம்ம விட்டுட்டோம், இது ஹராமான மாசம், போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாசம் நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா இவங்க என்ன செய்வாங்க, மக்காவுக்குள்ள நுழைஞ்சிருவாங்க. மக்கா ஹரமுடைய எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அங்க போய் நம்ம தாக்க முடியாது. ரெண்டு தடைகள், ஒன்னு ஹராமான மாசம், இன்னொன்னு ஹராமான எல்லை. ஹராமான எல்லைக்கு இன்னும் போகல அவங்க, அதுக்கு முன்னால தாக்குதல் நடத்தினாதான். ஆனா இது ஹராமான மாசமா இருக்குது, என்ன செய்யலாம், வேற வாய்ப்பே கிடைக்காது, இவங்களை தாக்கிட வேண்டியதுதான். ஹராமான மாசத்தினுடைய கடைசி பகுதி தான் வந்துருச்சுல, அதனால நம்ம தாக்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இரவோடு இரவாக அவர்களை தாக்குதல் நடத்துகிறார்கள். அதிலே ஒரு மனிதர் இறந்து போகிறார். இறந்து போனதுக்கு பின்னால் ரெண்டு பேரை கைதியாக பிடிச்சிக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் தப்பிச்சு போயிடுறார். ரெண்டு பேரை கைதியாக பிடிச்சிக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் கண்காணிச்சோம், இப்படி இப்படி நடப்பு, ஒரு பெரிய கூட்டத்தாரோடு இந்த நாலு பேர் போய்கிட்டு இருந்தாங்க, இவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுற மாதிரி தெரிஞ்சு, அதனால தாக்குதல் நடத்திட்டோம், ஒருத்தர் கொலை செஞ்சு ஒருத்தர் கொல்லப்பட்டுட்டாரு, ரெண்டு பேரை நாங்கள் கைதியாக பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள்.
நான் உங்களை அங்கே இருந்து கண்காணிக்கத்தான் சொன்னேன், உங்களை யாரையும் போர் செய்ய சொல்லலை. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி போர் செஞ்சீங்க, எப்படி போர் செய்யலாம்? இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடுத்த கணம் சஹாபாக்கள் எல்லோருமே இவர்களை பற்றி தவறாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் அவருடைய கூட்டம் தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்லி பல மாதிரி இவர்களை பேசுவதும் இவர்களை புறக்கணிப்பதும், நபியினுடைய கோபம் இவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இவர்களை குத்தி பேசுவதும், இப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்க நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரெண்டு அடிமை அந்த ரெண்டு கைதிகளையும் விடலை. இந்த நேரத்தில் அவங்களை என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது. அப்துல்லாஹி இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த கூட்டத்தாரும் பயந்துகிட்டே இருக்கிறாங்க. நபி அவர்களுக்கு நம்ம மாற்றம் பண்ணிட்டோமே, என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த கவலைக்கு மேலே கவலையாக அந்த மக்களெல்லாம் இவர்களை புறக்கணிப்பதும் குத்தி பேசுவதும் இவர்களிடத்தில் ஜாடை மாடையா பேசுறதும் இதெல்லாம் அவர்களுக்கு பெரும் வேதனைகளை உண்டாக்குகிறது. ஆனால் இவர்களோ அந்த காரியத்தை செய்தது எதற்காக? அல்லாஹ்வுக்காக செய்தார்கள். அல்லாஹ்வுக்காக ஏதோ ஒரு நன்மைக்காக செய்தார்கள். இந்த நேரத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவர்களை லேசாக புறக்கணிக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்திலே தான் வலம்மா இஷ்தத்த அலைஹிமுல் கர்பு வசக்குல அலைஹிமுல் பலா, கஷ்டங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய பாரத்தை உருவாக்கியது, சோதனைகள் அவர்களை நெருக்கடியாக உண ஆக்கி ஆக்கின. ஜாஅஹுமுல் பஷீர் யுபஷிருஹும் பி அன்னல்லாஹ சுப்ஹானஹு வ தஆலா கத் ரலிய அன் சனீஇஹிம். அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வஅன்னஹு அன்ஸல அலா நபீஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ذلك குர்ஆனன். அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைக்கிறான். என்ன சொல்கிறான்? ஃபலா தஸல் அன் மதா ஃபர்ஹத்திஹிம், நிச்சயமா நீங்க செஞ்சது தப்பு அல்ல, உங்களுடைய கவலையை நீங்க வந்து நீக்கிற வேணாம். வகத் தஃபிகன் நாசு யுக்பிலூன அலைஹிம் முஆனிகீன முபஷ்ஷிரீன முஹன்னிஈன வஹும் யத்லூன மா நஸல ஃபீ அமலிஹிம் மின் குர்ஆனின் மஜீத். குர்ஆன்ல அருளப்பட்ட அந்த வசனத்தை கேட்டதுக்கு பின்னால சஹாபாக்கள் எல்லாம் இந்த எட்டு பேரையும், குறிப்பாக அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கட்டி அணைத்து மானக்கா செய்து வாழ்த்துக்களை சொன்னார்கள். ஆ, நல்ல காரியம் பண்ணிட்டு வந்தீங்க. இவ்வளவு நேரம் என்ன பேசியிருந்தாங்க? இவ்வளவு நாட்களாக பேசியது ரசூலுடைய சொல்லுக்கு இவர்கள் மாற்றம் பண்ணிவிட்டாங்க, இவங்க வந்து தவறு பண்ணிட்டாங்க. இப்ப ரசூலுடைய சொல்லுக்கு மாற்றம் பண்ண இவர்கள் நம்முடைய கோபத்திற்குரியவர்கள், வெறுப்புக்குரியவர்கள் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு மக்களா விலகி போனாங்க, இவர்களை குத்தி பேசினாங்க, ஒரு மாதிரி தவறா பேசினாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவர்களை தவறாக சொன்னார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்குன உடனே ஒரு ஆயத்தை இறக்குன அடுத்த கணம் இவர்களுடைய நிலைமை எப்படி மாறிடுச்சுன்னு சொன்னா, எல்லாரையும் கட்டி அணைச்சி மானக்கா பண்ணி வாழ்த்துக்களை சொன்னார்கள். புஷ்ராலக்கும், உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லி அவர்களை வாழ்த்துக்கள் சொன்னார்கள். அந்த ஆயத்து என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்ரா என்ற ஆயத்திலே, வசன அத்தியாயத்திலே இருநூற்றி பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எஸ் அலூனக அனி ஷஹ்ரில் ஹராம், கிதாலின் ஃபீ, நபியே உம்மிடத்திலே அவர்கள் ஹராமான மாதத்திலே ஹராமான மாதத்திலே கொலை செய்வதை, போர் செய்வதை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். காரணம் என்ன? போர் அந்த கொலை நடந்த உடனே குறைஷி காஃபிர்கள் எல்லாம் பெரிய தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூல் ரசூல்னு சொல்றாரு, ஹராமான மாசத்துல போய் கொலை செஞ்சிட்டாரு, போர் செய்யறதுக்கு இவரே ஒரு காரணமா போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நபியினுடைய வாழ்க்கையில இது ஒரு ரிமார்க்கா இருந்துடக்கூடாது, இது ஒரு கலங்க கலங்கமாக இரு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சான், ஆயத்திறக்குனா எஸ் அலூனக்க நபியை உம்மிடத்திலே அவர்கள் கேட்கிறார்கள், அனி ஷஹரில் ஹராமி கிதாலின் ஃபீ, ஹராமான மாதங்களிலே போர் செய்யலாமா, நீங்க எப்படி செஞ்சீங்க, இது செஞ்சது தவறு தானே என்று சொல்லி ஹராமான மாதத்திலே போர் செய்வதை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். நபியை சொல்லுங்க, இந்த ஹராமை பத்தி இவங்க கேட்கிறாங்களே, குல் கிதாலுன் ஃபீஹி கபீர், குல் கிதாலுன் ஃபீஹி கபீர், அதிலே போர் செய்யறது தப்பு தான், பெரிய பாவம் தான். ஆனா எந்த சந்தர்ப்பத்தில் அவங்க போர் செஞ்சாங்க, இந்த கொலை செஞ்சது எந்த சந்தர்ப்பம்? வசத்து அன் சபீலில்லாஹி வ குஃப்ரும் பிஹி வல் மஸ்ஜிதில் ஹராம், அவர்கள் அல்லாஹ்வை விட்டும் மக்களை தடுக்கிறார்கள், இது தப்பு இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான். இவங்க செஞ்சது ஒரு தப்பு தான், ஹராமான மாசத்துல ஒரு கொலை செஞ்சாங்கிறது தப்பு. ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? வசத்து நான் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுக்கிறீங்க, ஈமானை ஏத்துக்கிறாதீங்க, அடிப்போம் மிதிப்போம் வீட்டை விட்டு துரத்துவோம் அப்படிலாம் தடுக்கிறீங்க.